காந்தி கிராமம் தம்பித்தோட்டம் மேல்நிலைப் பள்ளியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ.பெரியசாமி கலையரங்கத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் காந்தி கிராமம் அறக்கட்டளைக்கு சொந்தமான தம்பித்தோட்டம் மேல்நிலைப் பள்ளியில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூ. 10 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட நவீன கலையரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு காந்தி கிராம அறக்கட்டளை அறங்காவலர் வி.கே. சிவக்குமார் தலைமை தாங்கினார். ஆத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி முருகேசன் முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமையாசிரியர் கிரிஜா வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக உறுப்பினரும், திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ.பெரியசாமி அவர்கள் கலையரங்கத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசும்போது, திண்டுக்கல் மாவட்டத்திலேயே அர்ப்பணிப்போடு செயல்படும் அறக்கட்டளை காந்தி கிராமம் அறக்கட்டளை. சுற்றியுள்ள கிராம மக்களின் வாழ்வாதாரத்தையும் கல்வி அறிவையும் காப்பாற்றி வருவது காந்தி கிராமம் அறக்கட்டளையே. அறக்கட்டளையின் கீழ் செயல்படும் தம்பித்தோட்டம் மேல்நிலைப்பள்ளி சிறந்த கல்வியாளர்களையும் அறிவியல் வல்லுநர்களையும் சிறந்த நிர்வாகிகளையாக உருவாக்கிய பள்ளியாகும். இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் விளையாட்டு மற்றும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றார். கல்வியும் விளையாட்டும் தான் வாழ்நாள் வரை அவர்களின் கூடவே இருக்கும் என்று பேசினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமையாசிரியர், அறங்காவலர், மாணவர்கள், ஆத்தூர் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன் மற்றும் ஆத்தூர் ஒன்றிய திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.